சிவனுக்கு உகந்த பிரதோஷ விரதம் பற்றிய அரிய தகவல்கள் பற்றி இப்போது பார்ப்போம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களுள் மிகவும் முக்கியமானதும் சிறப்பானதும் பிரதோஷ விரதம். பிரதோஷ விரதம் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வோம். குற்றமற்ற நேரம். தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள். பிரதோஷம் என்றால் குற்றமற்ற என்று அர்த்தம். அந்த குற்றமற்ற நேரத்தில் விரதம் இருந்து இறைவனை வழிபடுவது சிறப்பு. ஆகவேதான் பிரதோஷ விரத வழிபாட்டுக்கு மகத்துவம் அதிகம். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் அன்று விரதம் இருந்தது சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் நூத்தி நாற்பது பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொண்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது சிவனடியார்களின் வாக்காகும். சனி பிரதோஷம். எல்லா சனி பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷ விரதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதுவும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சனிக்கிழமைகளில் வந்தால் அது மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் ஐந்து வருடம் ஆலய வழிபாடு செய்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை. சிறப்பு தரும் பாலபிஷேகம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு பிரதோஷத்தன்று கறந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். இல்லை என்றால் இளநீர் அபிஷேகம் செய்வது நல்லது. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவன். எனவே இயற்கையான வில்வ இலை அர்ச்சனையும் சிவபெருமானை மகிழ்ச்சிப்படுத்தும். இது தவிர தும்பைப்பூ மாலை அனுபவித்து பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பாலபிஷேகத்திற்கு பசும்பால் வாங்கி கொடுப்பது நல்லது. பாக்கெட் பாலை தவிர்க்கவும். ஓம் நம சிவாய.